Hey guys, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த K T M R C one two five bike பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது, கரெக்டாக இப்போ வரையும் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது, என்ன ப்ரைஸ் இந்த பைக்குக்கு சொல்கிறாங்க, அப்புறம் லீசிங் எவ்வளவு தரலாம், யாழ்ப்பாணத்தில் கரெக்டாக எங்கே நிற்குதுன்னு சொல்லிடலாம். ஃபுல் டீட்டெயில்ஸாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பைக் நல்ல க்ளீனாக இருக்குது. பைக்கில் இருக்கிற குறைகள் நிறைகள் எல்லாமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். வாங்க இந்த பைக்கை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் டைம் இப்படி வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது, அது என்னுடைய youtube சேனலில் அல்ல என்னுடைய tiktok பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ண வச்சிங்கன்னு சொன்னால் டிரெக்டாகவே நீங்கள் என்னோட வாட்ஸ்அப் பண்ணலாம். இதுதான் என்னுடைய நம்பர். டிரெக்டாக என்னோட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட வாகனங்களை விற்றுக்கொள்ளலாம். அதுபோல் ஏதாவது விளம்பரங்கள், ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண விரும்பினா கூட இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன கண்டாக்ட் பண்ணிங்கன்னா டிரெக்டாக என்னோட கண்டாக்ட் பண்ணி உங்களோட வாகனங்களை உங்களோட வியாபாரங்களை நீங்கள் விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். Okay guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்க்குறது கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் K T M R C one two five model தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதிகமான பாய்ஸுக்கு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் K T M ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு பைக் தான். அப்படி பார்க்கும்போது இது ஒரு சூப்பரான பைக் கொண்டு பிஐசெட் நம்பரில் இந்த பைக் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்கு நிற்குது. யாழ்ப்பாணத்தில் எங்கே நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் டவுனில் விற்பனைக்காக நிற்கிது. நான் உங்களுக்கு இந்த வீடியோ சென்டரில் இல்லை வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் டிஸ்பிளேலே நம்பர் தாரேன். அந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த பைக்கை நீங்கள் நேரடியாக போய் பார்க்கலாம். அல்ல இந்த பைக்கை பற்றி அதிகமாக டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டு பைக் எடுக்கணும்னா நீங்கள் எடுக்கலாம். கட்டாயம் வீடியோ சென்டர் அல்ல வீடியோ லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு இதுலேயே நான் உங்களுக்கு நம்பரை தாரேன். ஃபஸ்ட்டு இது எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட இந்த பைக் விற்பனைக்கு ஆகிருக்குது. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் தேர்ட் ஓனர், மூன்றாவது ஓனர் ஆவீங்க. இப்போ வரையும் இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற டைம் வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டாக பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எயிட்டீன் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் இந்த பைக் இப்போ வரையும் ஓடி இருக்குது. பைக் செம்ம க்ளீனாக நிற்குது. டயர் வளமெல்லாம் நல்லா தான் நிற்குது. பெயிண்டிங் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. நீங்கள் நேராக போய் பைக்கை பார்க்கும்போது நான் சொன்னதெல்லாம் சரியானு சொல்லி செக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பைக்குக்கு இந்த பைக்கை விற்பனை செய்கிறவங்க என்ன ப்ரைஸ் சொன்னாங்க, அதோட லீசிங் இதுக்கு எவ்வளவு போடுவாங்க அப்படின்னு சொல்லித்தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பைக்குக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு லட்சம், லெவன் லேக்ஸ் இந்த K T M R C one two five பைக்குக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவங்க சொன்ன ப்ரைஸ் வந்து கட்டாயம் குறைச்சி தருவாங்க.
அதை விட என்னோட எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய YouTube channel Krish Alan YouTube channel பார்த்து தான் ப்ரோ உங்களுக்கு கால் பண்ணுறோம்னு சொன்னால் கட்டாயம் சின்ன டிஸ்கவுண்ட் இருக்குது. வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எடுக்கிறவங்க அப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்னுடைய சேனல் போய் சேனல் வந்து பார்த்து தான் கால் பண்ணணும்னு சொல்லி அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த பைக் பிடிச்சிருக்கு, பைக் எடுக்க போகிறீங்க. இந்த பைக்குக்கு எவ்வளோ ப்ரோ கடைசி லீசிங் அமௌண்ட் தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு லட்சம், ஃபைவ் லேக்ஸ் வரையும் உங்களுக்கு லீசிங் உங்களுக்கு கிடைக்கும். மிச்சம் நீங்கள் டவுன் பேமெண்ட்டை அவர்கிட்ட கையில் கொடுத்துட்டு மிச்சம் ஃபைவ் லேக்ஸ் உங்களுக்கு லீசிங் நீங்கள் போடலாம். அது எத்தனை வருஷத்துக்குன்னு சொல்லி உங்களுடைய உங்கள்ட்ட இருக்கிற என்ன சொல்கிறது உங்களோட ஏழுமானதை பொறுத்து நீங்கள் வருஷ கணக்கை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். சம்டைம் சம்டைம் தேடி கொண்டிருப்பீங்க, இப்படி என் பைக் தேடி கொண்டிருப்பீங்க. அப்படி தேடினாக்களுக்கு இந்த பைக் யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொன்னால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ இப்படி தான் ப்ரோ நான் பைக் ஒன்று தேடி கொண்டு வந்தேன், எனக்கு கிடைச்சிட்டு ப்ரோ இந்த பைக் தான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருந்துன்னு சொன்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற வாகனங்கள், கார், வேன், மோட்டர் பைக் சம்மந்தமான எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் தொடர்ந்து வாகனங்கள் சம்மந்தமான வீடியோஸ் போட்டு கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா மட்டும்தான் உங்களுக்கு தொடர்ந்து இப்படியான அப்டேட் ஒவ்வொரு நாளும் ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு என்னுடைய சேனலில் இப்படியான வாகனங்கள் சம்மந்தமான வீடியோஸ் அப்லோட் ஆகும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் வச்சு கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மாதிரி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் உடனே கிளிக் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா கரெக்டாக இருக்கா இப்போவே லைக் பண்ணிவிடுங்க.